அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் 14/11/2024. இலங்கையினுடைய வரலாற்றை பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு முக்கியமான நாள். பாராளுமன்றத்துக்கு யார் யார் எல்லாம் நீங்கள் அனுப்ப போகிறீங்கன்னு சொல்லி மக்களாகிய நீங்கள் தீர்மானிக்கிறதுக்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாள் இன்றைய தினம்தான். அந்த வகையில் நான் என்னுடைய ஜனநாயக கடமையை வந்து வெற்றிகரமாக பூர்த்தி செய்துட்டேன் அப்படின்னு தான் சொல்ல வேணும். என்னுடைய வாக்கை வந்து நான் செலுத்திட்டேன். வழமையான தேர்தலை விட இந்த முறை கொஞ்சம் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கு. என்னென்னு சொன்னால் அதிகளவான வாக்குகள் செலுத்தப்பட்டு கொண்டிருக்கு. மக்கள் வந்து ஆர்வம் காட்டுகிறார்கள் தங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்துறதுக்காக. குறிப்பாக இந்த முறை 8821 வாக்காளர்கள் 196 ஆசனங்களுக்காக போட்டியிடுகிறார்கள். இந்த தேர்தல் காலங்களில் நடக்கிற விடயங்களை பார்த்தோம்னு சொன்னால் இந்த முறை 64,000க்கு அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதோடு சேர்த்து இராணுவ பாதுகாப்பும் வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதே சமயத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், இந்த போக்குவரத்து வசதிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் அந்த வேறு வேறு மாவட்டங்களிலிருந்து அநேகமாக தென்பகுதியிலிருந்து வேலைக்கு சென்றவர்கள் வந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்துறதுக்காக சொந்த இடத்துக்கு எல்லாம் திரும்பி கொண்டிருப்பினோம். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அவங்களுக்கான போக்குவரத்து வசதிகள், புகை வண்டியினூடாக தங்களுடைய பயணங்களை மேற்கொள்வது, பஸ் வண்டி பயணம் அப்படின்னு சொல்லி விசேட போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் கூட நிறைய மக்கள் தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்ததாக அறியக்கூடிய மாதிரி இருந்தது. தேர்தலில் வந்து இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், எங்களுடைய இந்த சிறிய விரலில் தான் மைதடவி வாக்களிப்பதற்கான அனுமதி வழங்கப்படும். ஆனால் இந்த முறை ஆள்காட்டி விரலில் வந்து அந்த மைதடவி நாங்கள் எங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்தக்கூடிய மாதிரியான ஒரு சிறிய ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. அதை விட நிறைய பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் வாக்கெண்ணு நிலையத்துக்கு சென்றால் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்வீங்கள். நிறைய போலீஸ் உத்தியோகத்தர்களாக இருக்கட்டும், பாதுகாப்பு கடமை எல்லாம் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. அதை விட முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிற விடயங்கள் வந்து இந்த பிரச்சாரங்கள் ஏற்கனவே எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறதானே, அதனால் அந்த வாக்கெண்ணும் அதை வாக்களிக்கின்ற நிலையத்தில் தேவையற்ற விதத்தில் வந்து ஒன்று கூடுவதை தவிர்க்கும் முகமாக அப்படியான இடங்களை வந்து நீங்கள் ஒன்று கூடி நீங்கள் வாக்களித்து விட்டு உடனடியாக வீடு செல்வதுதான் சிறந்தது. அவ்வாறான இடங்களை வந்து நீங்கள் ஒன்று கூடி நின்று கதைப்பதோ இல்லாட்டி ஆட்கள் ஒன்றாக இணைந்து ஏதாவது செயற்பாடுகளில் ஈடுபடுவதோ அதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறதாக முன்னரே அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் தேர்தல் விதிகளை வந்து நீங்கள் வடிவாக கடைப்பிடிச்சு உங்களுடைய செயற்பாடுகளை வந்து ஈடுபடுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய கிராமத்திலே சரி, உங்களோட வீடுகளிலும் சரி வாக்களிக்காமல் சில பேர் இருப்பீங்கள், அவர்களுக்கும் கண்டிப்பாக சொல்லுங்கள், இன்றைய தினம் தான் உங்களுக்கான நாள். அதனால் நீங்கள் 4 மணி வரை இன்றைய தினம் போய் உங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதே சமயத்தில் இந்த தேர்தல் முடிவுகள் எப்போ வெளியாகும்னு சொன்னால், இன்றைய தினம் 4 மணிக்கு பிறகு தேர்தல் நீங்கள் வாக்களிக்கிற அந்த தன்மையெல்லாம் பூர்ணமாகி அந்த வாக்கு நிலையங்களுக்கு எடுத்து செல்லப்படும். அதன் பிறகு இரவு வேளையிலிருந்தே வாக்கெண்ணும் பணிகள் வந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். அப்பொழுது கூட எந்தெந்த இடங்களில் எவ்வாறான வாக்களிப்பு, அதாவது சில இடங்களில் எத்தனை வீதம் வாக்களிக்கப்பட்டிருக்கு போன்ற விவரங்களை வந்து இன்றைய தினத்திலிருந்து அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இன்றைய தினம் 12 மணிக்கு பிறகு எவ்வளவு வாக்கு வீதங்கள் எந்தெந்த இடங்களில் அளிக்கப்பட்டிருக்குன்ற விவரங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதன் பிறகு பூர்ணமான ஒரு முடிவிற்கு தானே அந்த முடிவை நாளை தினம் காலை நினைக்கிறேன். அவ்வாறான நேரங்களில் வந்து நீங்கள் பூர்ணமாக தெளிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இப்படி தெரிவு செய்யப்படுகின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறது தானே, மக்களாகிய நீங்கள் வாக்களித்து யார் யாரையெல்லாம் நீங்கள் பாராளுமன்றம் போறீங்கன்னு சொல்லி தீர்மானிக்கிற அந்த நபர்களுக்கான பாராளுமன்ற ஒன்று கூடல் எப்போ நடக்க போகுதுன்னு சொன்னால் 21ஆம் தேதி நடக்க போகுது. ஜனாதிபதியின் கீழ் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஒன்று கூடல் இந்த 21ஆம் தேதி நடக்கும். அதனால் நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் முக்கியமானது. என்னென்னு சொன்னால் இந்த முறை அதிகமான வாக்காளர், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 8821 பேர் போட்டியிடுகிறார்கள் 196 ஆசனங்களுக்காக. நிறைய கட்சிகள் நிறைய இருக்கிறதால சில வாக்குகள் வித்தியாசத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான அதிக சந்தர்ப்பம் இருக்கிறதால நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு வாக்குகளாலும் கூட அது வந்து தீர்மானிக்கப்பட இருக்கலாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக போய் வாக்களியுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த தேர்தல் தொடர்பான முடிவுகளாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து நடைபெறுகின்ற விடயங்கள், செய்திகள் போன்ற விடயங்களை வந்து எங்களுடைய சேனலில் வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுடைய சேனலை யாராவது இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பொழுது தான் நான் போடுகின்ற காணொலிகளை வந்து நீங்கள் இலகுவாக பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.